இந்த மழை பருவம் துவங்கிட்டாவே வந்து நம்ம செடிகள் எல்லாமே நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இவன் என்னடா எப்பயுமே மழை மழைன்னு மழையை பற்றியே பேசிகிட்டு இருக்கான்னு யோசிக்கிறீங்களே. நம்ம தோட்டம் வந்து மழையே நம்பி இருக்கிற தோட்டங்க. நம்ம தோட்டத்துக்கு வந்து தனிப்பட்ட தண்ணீர் வசதி எதுவும் கிடையாது. நான் அந்த தோட்டத்தில் வந்து ஏற்கனவே இந்த செடிகள் நம்ம நிறைய டைம் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இதே செடியில் நிறைய டைம் நம்ம காய்கள் பறிச்சிருப்போம். அப்போல்லாம் இல்லாத ஷைனிங், அப்போல்லாம் இல்லாத காய்களோட சைஸ் வந்து இப்போ பெருசாகவும் நல்லா ஷைனிங்காகவும் நிறைய காய்களும் கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த கத்திரி செடிகள்னு மட்டும் இல்லை, நம்ம தோட்டத்தில் இருக்க முள்ளங்கி செடிகளை நல்லா பாருங்கள். இதுக்கு முன்னாடி டல்லாக இருந்த செடி இப்போ நல்லா பிரைட்டாக இருக்குது, கிழங்குகளும் விட ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி மிளகாய் செடிகளும் சரி நிறைய காய்கள் எடுத்திருக்கு. ஸோ நம்ம இந்த மழைக்கு அப்புறம் வந்து எல்லா செடிகளுமே வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது, நிறைய காய்க்கும் திறனும் வந்து நிறைய வந்திருக்கு. ஸோ நம்ம எப்பயுமே வந்து பட்டம் பார்த்து இந்த காய்கறி செடிகள் நம்ம விதைக்கணும். ஆடியாக இருக்கட்டும், தையாக இருக்கட்டும், இல்லை கார்த்திகை பட்டமாக இருக்கட்டும், எல்லா பட்டமும் நம்ம பார்த்து காய்கள் விதைக்கும் போது நம்ம அந்த செடிகள் வந்து நிறைய மெனக்கடல் இல்லாமல் ஈஸியாக வளர்ச்சி வந்து நிறைய காய்கள் கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த நெய் கத்திரிக்காய் அறுவடை பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் முள்ளங்கிலாம் அறுவடை பண்ணுவோம். இது மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோஸ், நிறைய கார்டன் டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.